ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை துவையல் தான் அரைக்க போகிறேன். இந்த முருங்கைக்கீரை அதுக்கு தேவையானது என்னென்னா, இந்த பாருங்கள், ஒரு 10-15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா. அது கூட துவையலுக்கு தேவையானது ஒரு 5-6 வத்தல், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு கடலை பருப்பு, பெருங்காயத்தூள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கீரை கழுவி தான் வச்சுருக்கேன். கீரையை கடைசியாக வதக்கிக்கிடுவோம். இப்போ வந்து இது எண்ணெய் இல்லாமல் கொஞ்சம் வறுத்துக்கிடலாம். நான் வந்து கடலை பருப்பை லேசாக வறுத்துக்கிட்டேன். அது கூடவே இந்த பாருங்கள், மிளகு, சீரகம், புளி, இந்த வத்தல் இவ்வளோத்தையுமே நம்ம கொஞ்சம் சூடு பண்ணிக்கிடுவோம். ரொம்பெல்லாம் வறுக்க வேண்டாம், லைட்டாக சூடு படுத்திக்கிடலாம். 2 நாளாக மழை ஃப்ரெண்ட்ஸ், புயல் வேறு உருவாகிருக்குன்னாங்க. எல்லாரும் சேஃப்டியாக வீட்டிலையே இருந்துக்கிடணும். நல்லா வறுபட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வறுபட்டதை எடுத்து ஒரு தட்டில் நம்ம அப்படியே மாற்றிக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கி ஒரே ஒரு பச்சை மிளகாவும் இது கூட போட்டுருவோம். ஏன்னா மிளகு வந்து காரத்துக்கு தான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறம் வத்தல் வேறு இருக்குது. பச்சை மிளகா ரொம்ப போட்டோம்னா காரம் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த துவையலுக்கு தேவையான கல் உப்பு எடுத்திருக்கேன் நான். இவ்வளோ போதும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் நான் இதில் போடுறேன். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கிடலாம். லேசாக வறுத்துட்டு நான் வந்து தூள் தான் சேர்த்துருக்கேன். போதும் வதங்கினது. இதையும் இதே பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கிடுவோம். திருப்பி கொஞ்சோல ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த நம்ம அலசி வச்சுருக்கோம் பாருங்கள் கீரை. இந்த கீரையும் இதில் சும்மா ரெண்டே ரெண்டு பரட்டி பரட்டிக்கிடுவோம்.
முருங்கைக்கீரை தானே அது?
ஆமாம், முருங்கைக்கீரை. வந்து ஒரு நாள் முருங்கைக்கீரை, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இவ்வளவும் சேர்த்து ஒரு நாள் துவையல் அரைச்சிருந்தேன்ல, அது டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும்.
ம். ஆமாம்.
இது வெறும் முருங்கைக்கீரை.
ம்.
இந்த முருங்கைக்கீரையில் என்னென்ன சத்து இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து வாரத்தில் 2 நாள் 3 நாள் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே வதக்க வேண்டாம். இந்த எண்ணெயிலே நல்லா சுருண்டு வதங்கிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கீரை நல்லா வதங்கிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிடலாம். இதை ஒரு தட்டில் நம்ம கொட்டி வச்சுக்கோம் பாருங்கள். இதை ஆற விட்டு ஆறுனதுக்கு பிறகு நம்ம அதை அரைச்சிக்கிடுவோம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வதக்கி வச்சது எல்லாத்தையுமே நான் ஒரு மிக்சி கப்பில் மாற்றிக்கிட்டேன். இதை அப்படியே அரைச்சிருவோம். நான் இப்போ அரைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கிட்டேன். இந்த அரைச்சதை நம்ம அப்படியே கொஞ்சம் தாளிப்பு கொடுக்கலாம். தாளித்தா நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெறுமனையாக அப்படியே சாப்பிட்லாம். இப்போ இதை எப்படி தாளிக்கலாம்னு பார்ப்போம். திருப்பி நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினேன். இந்த பாருங்கள், 2 ஸ்பூன், சின்ன ஸ்பூன், அதனால் நான் 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரே ஒரு வத்தல் பிச்சு போட்டிருந்தேன் பாருங்கள், அதை இதில் போட்டேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆகிட்டு. ஒரு சத்துள்ள துவையல் ஃப்ரெண்ட்ஸ். இது டிஃப்ரெண்ட்டாக டெய்லி நம்ம முருங்கைக்கீரையாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது அப்படியே இந்த துவையலில் அப்படியே நம்ம அதை வறுத்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எளிய முறையில் முருங்கைக்கீரையை வதக்கி நம்ம செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விருப்பம்தான். சாப்பாட்டுக்கும் தொட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். எல்லாமே இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப அருமையான துவையல் ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் செஞ்சு பாருங்க. துவையலுக்கு தேங்காய் சேர்க்க வேண்டாம், தேங்காய் இல்லாமையே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.